அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் பேசுனதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பேச போகிறோம். விஜய் அந்த கூட்டத்தில் நிறைய பேசினார். அதில் ஒன்று தான் வர்ற 2026 தேர்தலில் வந்து தேர்தல் வந்து வித்தியாசமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன வித்தியாசமாக அமையும் அப்படின்னு நம்ம யோசிக்கிற போது அவரே அதுக்கு பதில் சொல்கிறாரு. டிவிகே விசஸ் டிஎம்கே அப்படின்னு தேர்தல் அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு எனக்கும் தெரில, யோசிச்சு பார்த்தாலும் தெரில. அவங்க ரெண்டு பேரும் மோதுறதே வந்து வித்தியாசமானதான். அது என்ன அவர் விளக்கமாக விரிவான விளக்கம் அவர் கொடுக்கல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் மோதினாங்களாக்கும் மற்றவங்கெல்லாம் எங்கே போவாங்க? அதிமுக எடப்பாடியார் இருக்கார், அண்ணாமலை அண்ணன் இருக்கார், தேசிய கட்சி அண்ணன் நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் இருக்காங்க. இவங்கெல்லாம் எங்கே போவாங்க? பல்லாங்குழி விளையாட போயிடுவாங்களா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. திமுகவை வீழ்த்துறதுக்கு அவங்கெல்லாம் வியூகம் வழி வகுக்க மாட்டாங்களா அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனால் இவர் சொல்கிறாரு ஒரு வித்தியாசமான தேர்தல் அமையுன்றார். இவர் தேர்தலுக்கு வந்தாவே அது வந்து வித்தியாசமாக ஆயிரும் அப்படின்றது வந்து நகைப்புக்குரியதாக தான் இருக்குது. இப்போ வித்தியாசம்னா இப்போ இவர் வந்த 6 மாதத்துலேயே முதலமைச்சர் ஆயிடுவார்னா அது வித்தியாசம்தான். ஆனால் அது வந்து மனப்பால் குடிக்கிறது, அது அவர் நினச்சிக்கிற வேண்டியதான், அவர்கள் ரசிகர் நினச்சிக்க வேண்டியதான். அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே கிடையாது. அதை நம்ம பேசுவோம். ஆனால் வித்தியாசமான 2026 தேர்தல் அப்படின்னா என்ன வித்தியாசம்? ஒரு கட்சி இப்போ திமுக விசஸ் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு மோதுற போது அது ஒரு விசித்திரமான வித்தியாசமானது. ஏன்னா வந்து ஒரு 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 தமிழர்கள் அடிமையாக கடந்த தமிழர்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அவங்க வந்து 600 ஓட்டுக்கு காசு கொடுக்க போகிறதில்ல, ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஒரு கொள்ளையடித்து கொளுத்து போயிருக்க திமுகவை எதிர்த்து ஒன்றுமே இல்லாத நாம் தமிழர் கட்சி மக்களை மட்டும் நம்பி நின்று அவங்க இந்த திமுகவை இந்த தேர்தலை வீழ்த்திடுவாங்க அப்படின்னு ஒரு தேர்தல் வந்து அது விசித்திரமான தேர்தல், வித்தியாசமான தேர்தல். அந்த தேர்தலை நம்ம கொண்டாடலாம். ஆனால் வெறுமனே சினிமாவில் நடித்த ஒரு நடிகன் வந்து கட்சியை ஆரம்பித்து ஒரு 60 வருஷமாக இருக்கிற ஒரு கட்சியை நான் வீழ்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து வித்தியாசமான தேர்தலாக அப்படி தான் பார்க்கப்படுது. ஏன்னா அது ஒரு நகைப்புக்குரியதாக இருக்குது. வர்ணாரை வீழ்த்த முடியாது. அவர் கூட்டணிக்கு வேற கேட்குறார், நிறைய எல்லாரும் என் கூட வாங்க, எல்லாரும் வாங்க, நம்ம வந்து வெல்லுவோம் அப்படின்றாரு. யார் யார் போக போகிறாங்கன்றதும் தெரியல. இருந்தாலும் அவர் நான் வந்தால் முதலமைச்சராகத்தே வருவேன் அப்படின்றாரு. வந்தால் வாழ்த்துக்கள் தான். ஒரு தமிழனுக்கு முதலமைச்சர் சீட்டு கிடைச்சா அது நம்ம மகிழ்ச்சி தான். அப்படி வித்தியாசமான தேர்தல் அமையுன்றாரு. அதுக்கு நமக்கு ஒரு கேலியாக தான் இருக்குது அதை பார்க்குறம்போது. அப்புறம் கதறல் சத்தம் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. நான் ஒருவேளை பிஜேபியையும் திமுகவையும் பார்த்து சொல்கிறாரோ அப்படின்னு பார்த்தா அவரே கதறாரு அடிக்கடி. அவங்க ரசிகர்கள் வேற அவரை கேப்பு விட்டு கேப்பு விட்டு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு பேசுகிறாரு. ரசிகர்கள் பூரா பயங்கரமாக விடாமல் கத்திட்டு இருக்காங்க. கூட்டத்துக்கு வந்த கூட்டம் தான் நடக்குதா இல்லை சினிமா தேட்டரில் உட்காந்துருக்காங்களான்னு தெரில. எல்லாரும் அப்படி பயங்கரமாக இடைவெளியே இல்லாமல் நல்லா கத்துறாங்க. இவரும் இப்போ கத்தி ஒரு சில நேரத்தில் உச்சகட்டத்தில் கத்துறாரு. எதுக்கு அப்படி கத்துறாருன்னு தெரில. ஒருவேளை சீமான மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி அவரை ஓவர்டேக் பண்ணிடலாம்னு நினைக்கிறாரு நம்ம தெரில. ஒரு மாதிரி ஒரு சில நேரத்தில் அவர் சாம் கத்த ஆரம்பிக்கிறாரு.
அவரோட கதறல் அவர்கிட்ட யார்ட்டா சொல்லுங்கள், உங்களோட கதறல் சத்தமும் உங்கள் ரசிகர்களோட கதறல் சத்தம் தான் அதிகமாக இருக்குது, வேற யாரும் கதறின மாதிரி தெரியல அப்படின்றத அவருக்கு புரிய வைக்கணும். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்லி அவரோட உரையை ஆரம்பித்தார். நான் கூட தமிழில் பொழந்து கட்ட போகிறார் உங்களுக்கு பயங்கரமான, ஏன்னா தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்கிறாரு, பயங்கரமாக இருக்க போகுது இந்த நிகழ்வு அப்படின்னு நினச்சேன். ஆனால் எல்லாமே இங்கிலீஷில் பேசுகிறாரு, யாரோ பின்னாடி இருந்து சொல்கிறாங்க, அதை காதில் கேட்டு கேட்டு சொல்கிறாரு. லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும் அவரோட பஞ்சு டைலாக் பேசணுன்னே ஒரு, ஏன்னா ரசிகர்கள் அதை நாங்கள் வித்தியாசமாக கத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க யாரோ பேக்லேருந்து சொல்லி பின்னாடி இருந்து சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு, அது அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறாரு காதில், அது நல்லாவே நமக்கு தெரியுது. பூராமே சினிமாட்டிக்காக இருக்குது, அதில் உண்மை இருக்கிற மாதிரி தெரியலை. இது ஒரு என்ன சொல்கிறது, மக்களை சினிமாட்டிக்காக இருந்தாவே ஒரு மக்களுக்கானது இல்லை, அது மக்களை ஏமாத்துறதானே தானே. உண்மை நேர்மை இருந்தால் தானே அது ரசிப்புக்குரியதாக இருக்கும். இங்கே எல்லாமே சினிமாட்டிக்காக தான் இருந்துச்சு. அதனால் இந்த நிகழ்வு ஒன்றும் அவ்வளோ பெரிய நிகழ்வு கிடையாது. அதுக்கடுத்து மோடிக்கு ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னார். தமிழ்நாட்டை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு தண்ணி காமிச்ச பூமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதவே தான் நான் விஜய்க்கும் சொல்கிறேன். இது நிறைய பேர்த்துக்கு தண்ணி காமிச்சது, வெறும் நடிகர்களுக்கு மட்டும் மக்கள் மயங்கி ஓட்டு போட்டுவாங்க நம்ம நினைக்க நம்பாதீங்க மிஸ்டர் விஜய். அது வந்து எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆரோட காலம் வந்து ஒரு பேக்காலம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அவ்வளவு மக்கள் வந்து எம்ஜிஆரை ஒரு கடவுளாகவே பார்த்தாங்க, வேறு எதுவும் தெரில. ஏன்னா இன்னும் சொன்னால் சினிமா மோகம் தான், எம்ஜிஆர்ன்றது கூட ஒன்றும் கிடையாது, சினிமா மோகம். எம்ஜிஆர் வந்து சினிமாவை அப்படி ஆட்டி படைச்சு கைக்குள்ளே வச்சுருந்தாரு, அந்த இதை எம்ஜிஆர் பயன்படுத்திக்கிட்டார். எம்ஜிஆர் கால அரசியலுக்கு வந்த காலகட்டத்தில் சரோஜா தேவி அப்படின்ற ஒரு லேடி அவங்கள ஆட்சி சினிமாவுக்கு அரசியலுக்கு வந்திருந்தா அவங்களும் முதலமைச்சராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு சரோஜா தேவி மேலே மக்களுக்கு கிரேஸ், மக்களுக்கு விருப்பம் அதிகம். ஊட்டிலேயோ கொடைக்கானல்லையோ சரோஜா தேவி தங்கியிருக்கும் போது அந்த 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 விடுதியை, தங்கம் விடுதியை சுற்றி இரவும் பகலுமா மக்கள் காத்து கிடந்தாங்களா, அவங்க எப்படியாவது வெளில வந்துட மாட்டாங்களாமா பாத்ரூம்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து ஒரு சினிமா மோகம் மக்கள்கிட்ட இருந்துச்சு. அதை பயன்படுத்தி எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆனார். எம்ஜிஆர் மட்டும் முதலமைச்சர் ஆகல, அண்ணாதுரை முதலமைச்சர் ஆனதுக்கும் கருணாநிதி முதலமைச்சர் ஆனதுக்கும் திமுக இந்த மண்ணில் வளர்ந்ததுக்குமே எம்ஜிஆர் தான் காரணம். எம்ஜிஆரை தாண்டி மக்கள்கிட்ட இருந்து அந்த சினிமா மோகம், எம்ஜிஆர்ன்ற மோகம் கிடையாது, சினிமான்ற மோகம் தான் காரணம். சினிமாவால் அப்போ வென்றாங்க. அதுக்கு பிறகு வந்த சிவாஜி கணேசன்லேருந்து பாக்யராஜிலேருந்து டிஆர்லேருந்து யாருமே வெல்லலை. அந்த அளவுக்கு மக்கள் தெளிவாக தான் இருந்திருக்காங்க, தெளிவாக தான் இருப்பாங்க. உங்கள் விஷயத்துலையும் அது தோல்வியைத்தான் தழுவும். நீங்களுமே கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. திராவிடம்ன்றீங்க, ஏதோ இந்திய தேசியம்ன்றீங்க, ஒன்றும் புரிய முடியல, எல்லாம் கலந்த கலவையாக இருக்குது, சரியான கொள்கைகள் கிடையாது, இங்கிலீஷில் ஏதோ பேசுகிறீங்க. அதனால் நீங்கள் நடிகனாக இருந்தாலும் மக்களை சந்திங்க. நீங்கள் உங்கள் தொண்டர்களுக்கு என்ன சொல்கிறீங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க, ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, அங்கே போய் அவங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்கன்னு நீங்கள் உங்கள் தொண்டர்களுக்கு அறிவுறுத்துறீங்க. அதுவே நீங்கள் உங்களுக்கு அறிவுறுத்திக்கணும். நீங்கள் பனையூர்லேயே உட்காந்துக்கிட்டு மக்கள்லாம் என்னைய வந்து சந்திங்கன்றீங்க. அது எப்படி நீங்கள் உங்கள் தொண்டர்களை எப்படி மக்களை போய் சந்திங்கன்னு சொல்கிறீங்களோ அது மாதிரி நீங்களும் மக்களை சந்திக்கணும்ல. மக்களை சந்திக்கணும். மக்களை சந்திச்சா தான் அவங்க உங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க. நீங்கள் பனையூர்லேயே உட்காந்துக்கிட்டு என்னைய வந்து சந்திங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய நீங்கள் ஹீரோவாக இருந்தாலும் உங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அதனால் 2026 தேர்தல் ஒன்றும் அவ்வளவு பெரிய வித்தியாசமான தேர்தலாக உங்களுக்கு அமைய போகிறதில்ல. அப்படியே வித்தியாசமான தேர்தல் அமைஞ்சாலும் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு படுதோல்வியை சந்தித்து ஒரு சாதாரண சினிமாவுக்கு பலவடியும் போயிடுவோம். எப்படி வடிவேலுக்கு ஒரு கேப் விட்டு போனார் சினிமாக்குள்ள, அது மாதிரி உங்களுக்கு ஒரு கேப்பாக இருக்கும். அதெல்லாம் வேணான்னா நீங்கள் 2026லேயே தேர்தலில் நான் முதலமைச்சராக வேண்ட கனவுல விட்டுட்டு மக்களுக்கு இறங்கி சேவை செஞ்சு மக்களோட மக்களாக இருந்து இப்போ அண்ணன் சீமான் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி வந்தீங்களாக்கும் நீங்களும் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் மக்கள் மத்தியில் இறங்கி ஒரு பாப்புலரான தலைவனாக மாறுறதுக்கும் வழி இருக்குது. அதனால் மக்களோட இறங்கி வாங்க. வந்தால் முதலமைச்சராக தேவை அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் முதல்ல மக்களுக்கு இறங்கி சேவை செய்யுங்க. எப்படி உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் அறிவுறுத்தீங்களோ அதையே நீங்களும் செய்யுங்க. அது 2031 கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்களோட இறங்கி நில்லுங்க. அண்ணன் சீமான் மாதிரி கத்துனா பத்தாது, அவர் மாதிரி இறங்கி நீங்கள் வேலையும் செய்யணும். நன்றி, வணக்கம்.